தஞ்சையில் விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்காத தனியார் சர்க்கரை ஆலையை கண்டித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருமண்டங்குடியில் செயல்பட்டு வரும் இரு தனியார் சர்க்கரை ஆலைகள் விவசாயிகளுக்கு தர வேண்டிய எழுபத்து இரண்டு கோடி ரூபாயை நிலுவைத் தொகையாக வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலுவைத் தொகையை வழங்க கோரி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தமிழக சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்ட நிலையிலும் நிலுவைத் தொகையை வழங்க மறுக்கும் தனியார் சர்க்கரை ஆலைகளை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட கரும்பு விவசாயிகள் தனியார் சர்க்கரை ஆலை முன் அமர்ந்து பட்டை நாமம் போட்டு நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அரைக்கப்பட்ட கரும்பிற்கு சற்றேறக்குறைய எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை விவசாயிகளுக்கு தராமல் தொடர்ச்சியாக அலைக்கழித்து இழுத்தடிப்பு செய்கிறது. இது தொடர்பாக மாநிலத்தினுடைய வேளாண்மைத்துறை அமைச்சரை நாங்கள் நேரில் சென்று சந்தித்து மனுக்கள் அளித்திருந்தோம். இதுவரை அந்த அறிவிப்பு நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. தனியார் சர்க்கரை ஆலைகள் தொடர்ச்சியாக விவசாயிகளை அலைக்கழித்து ஏமாற்றி வருகிறது. இந்த தனியார் சர்க்கரை ஆலைகளின் மீது நடவடிக்கை எடுக்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்த அறிவிப்பு இன்றைக்கு காற்றில் பறக்க விடப்பட்டுவிட்டது.